பார்த்தீங்களா கூலி டைப்பில்
1000 ரூபாய் சேர்த்து வாங்கிக்கோ. ஆ 73 வாங்கிக்கோ.
ஏய் மாடு வேற விதமாக கேட்டுக்கிறாங்க.
என்ன வேற எதுமா?
வேற விதமாக கேட்டுக்கிறாங்க. நீ எல்லாம் அவ்வளோ குறைச்சி கேட்காத மாட்டேன்.
இழு கொஞ்ச முன்னாடி இழு.
இல்லை அவ்வளோ குறைச்செல்லாம் கேட்காத.
75 சொல்லி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. மாடு சரியான சைஸுங்கண்ணா.
அம்மா கிட்டா
3 மாடு இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி கூலி டைப்பில் வந்து மாடு வந்து கேட்டாங்க.
தெரியல என்னத்துக்கு பேசுறீங்க, வாக்குவாதம் பேசுறது.
சரி, வாணியம்பாடி சந்தைக்கு இன்னும் இந்த வாரம் வந்திருக்கு.
சைஃபு பாஜு खड़े आगा तो गुड़गा तक चलना।
ஏன் முதலாளியா?
ஒன்றும் இல்லைண்ணா.
வந்துருவாங்க. வெங்கடேஷ் வெங்கடேஷ்
வணக்கம் வணக்கம் வணக்கம். பாருங்க, மூணுமே வந்து சரியான கூலி டைப்பில் மாடுங்க. இது 1.15 சொல்லிட்டு இருக்காங்களா. இது வந்து 1.15 சரியான கூலிங்க. அது 2 கூலி இருக்குங்க. மூணுமே ஒன்று மட்டும் தான் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இது ரெண்டுமே வந்து இது எந்த ஊராண்ணா? எந்த காவலூரா? காவலூர்லேருந்து வந்திருக்குங்க. நம்ம ஜவ்வாது மலை பக்கத்தில் காவலூர் அப்சர்வேட்டரி இருக்குல்ல, அந்த அங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்கண்ணா. மாடு சைஸ் பாருங்க. நானும் இந்த மாதிரி வந்து அந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து பார்க்குறோம். அவ்வளோ சைஸில் இருக்குது. இது எவ்வளோ நான் சொல்லியிருக்காங்களா? அது 1.15. நம்ம சைஸில் மாடு. இதுவும் அதே ரேட்டாண்ணா? இதுவும் அதே ரேட்டா? ரெண்டுமே வந்து 1.15. ஒன்று ஒன்று வந்து 1.15 சொல்லியிருக்காங்க. மாடு அந்த மாதிரி சைஸ் மாடுங்க.
கொஞ்சம் இல்லை முன்னாடி.
1 1.15.
நீ போடு.
ப்ரோ ராய் சொல்கிறேன் ப்ரோ. Okay okay okay.
முன்னாடி நம்பர் சொல்லு.
ஏய் கம்முனரா.
எத்தனை பல்லு? நான் எத்தனை பல்லு?
இதெல்லாம் பாயறதில்ல, பாயிற மாதிரி இருந்தால் நிற்கவே முடியாது.
கடையா?
சரியா கொண்டாருண்ணா.
ஆ அப்படியா? எந்த ப்ரோ?
நாளே பண்ணலாம்.
பேர்ணாமட்டா? மாடு வாங்க வந்தீங்களா? வாங்கிட்டீங்களா இல்லையா? வாங்கணும்.
வாங்க வந்தாங்க.
ஆ சரி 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 சரி. பேர்ணாமட்டிலேருந்து வந்திருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய மாடுங்கள்லாம் வந்துருக்குங்க ஃபுல்லாக. சைஸ் எல்லாம் உங்களுக்கு ரேட்டெல்லாம் பார்த்தா சொன்னேங்க. ஆல்ரெடி பார்த்தது வந்து 1.15, 2.50 சொல்லுகிறாராம்.
2,40,000 ரூபாய் சொல்கிறாங்க. 2,50,000.
ஆ எடுத்துட்டேன். இன்னும் வந்து மாடு வந்துகிட்டே தாங்க இருக்குது. இன்னும் பெரிய சைஸ் மாடுங்கள்லாம் இன்னும் இருக்குது. அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
ஏ பிளால காரேன் அம்மா.
எல்லாம் பசு மாடுங்க. அந்த லைனில் பசு மாடுங்க இருக்குது, நாட்டு மாடுகள்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட்டங்க, சரியான கூட்டம். எல்லாம் பாருங்கள், எல்லாம் கூலி டைப்பில் தாங்க வந்திருக்கு இன்றைக்கி ஃபுல்லாக மாடு மொத்தம் ஃபுல்லாக கூலி டைப்பு. நம்ம பார்க்குறது ஒன் சைடு தாங்க. இன்னும் அந்த பக்கம் மாடு நிறையா இருக்குது. எல்லா மாடும் உங்களுக்கு காமிக்கிறேன் இன்றைக்கி.
கூட்டம் ஜாஸ்தி, இன்னும் மாடு வந்துட்டே தான் இருக்காங்க.
மட்டப்பள்ளியில் போட்ட வீடு நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்குங்களா? ஓகே ஓகே. ஆ ஆ
நல்லா மாட்டு வேலை எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. பண்டைக்கு சூப்பராக ஓடுது. நல்லா பார்த்துக்கோங்க, தாடி பார்த்துக்கோங்க நல்லா.
ஓகே ஓகே ஓகே. அப்படியே எடுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் லைனாக மாடு பிடிச்சிட்டு நிற்கிறாங்க.
ரேஸ் பைக் ஓனர் மாடு வியாபாரம் பண்ணிருக்கிறா.
ஆ
எருதுகடை விட்டு ரேஸ் பைக் ஓனர்.
இங்கே வியாபாரம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி மாடுங்க
பைலாம் கூச்சோ
ஏகப்பட்ட மாடுங்க, ஃபுல் மாடுங்க,
பாட்டு பாட்டு
பெரியவரா பெரியவரா
சூப்பராக இருக்க மாடுங்க. வந்துங்களாண்ணா? தலையாட்டுதா? இன்னும் கொஞ்சம் நான் அந்த பக்கம் போயிருந்தேன். சரி, எத்தனை பல்லாம் இது?
இது 6 பல்லா இருக்குது.
6 பல்லண்ணா. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நான் 85,000 சொல்லி
கேட்டாங்களாண்ணா?
கேட்டுக்கிறாங்க.
எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்க?
60 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கேட்குறாங்க. ஒரு 70 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க.
70 ரூபாய்க்கு மேலே வந்தாங்க.
பெரியவரை எவ்வளோ சொல்லிதா? எவ்வளோ? நீ இடமே இல்லாம போய் அங்கே நின்ட்டா எங்கே போய் வர்றது?
ஒரு மாடு வாங்குற மாதிரி தெரியல, விலை மட்டும் கேட்டு கேட்டு போயினே இருக்கு. அப்படி வாங்கிட்டு தான் இருக்கிறீங்களா?
இல்லை வாங்கிட்டு தான் இருக்கிறோம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இவர் அமுத்தி சொல்கிறார் வேலை.
ஆ சரி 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 சரி.
பெரியவரை கேட்குறேன், குடி பயிர். ஆ இதா என்ன சொல்கிறாரு?
இங்கேயே அதாவது வண்டி நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எங்கள் மாடு இன்னும் நிற்கிதுங்க. இன்னும் அந்த பக்கம் மாடு இன்னும் நிறைய இருக்குது. போயிட்டு அதுவும் நம்ம அப்படியே கவர் பண்ணி காமிக்கோம். எல்லாம் வந்துட்டுருக்காங்க மாடு வாங்குறதுக்காக. எல்லாம் ஃபுல்லாக இன்றைக்கி கூட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
ஆன்
சரி,
எல்லாம் மேக்கப் வைக்கிறதுக்கு மட்டும் எடுங்க சார்.
அப்படியெல்லாம் இல்லை, எல்லா மாடு தானே. மேக்கப் எல்லா மாட்டுக்கும் போடல, ஏதோ ஒன்று தான் போட்டு எடுத்துட்டு வராங்க.
அடுத்த வருஷம் வாங்கி போ, இந்த வருஷம் விலை ஜாஸ்தி ஆகுது.
பார்வை பார்த்தீங்களா எப்படி இருக்கா? விலை கேட்கலன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏதோ ஒரு மாடு தான் விலை கேட்டிருப்பேன். ஏன்னா இப்போ வியாபாரம் பிஸியில் இருக்காங்க எல்லாமே ஃபுல்லாக. அதனால் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் சொல்கிறதில்ல. அப்படியே அந்த பக்கம் போகலாங்க. அந்த பக்கம் நிறைய மாடு இருக்குது, அதுவும் போயிட்டு அப்படியே பார்ப்போம்.